இயேசு சிலுவையில் பேசின ஆறாம் வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பதாவது வசனம். இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார். ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். கிருபையும் மகா இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, ஏசப்பா, இந்த அற்புதமான காலை வேளைக்காக உம்முடைய நன்றியுள்ள இருதயத்தோடு துதிக்கிறோம் ஏசப்பா. இந்த ஆறாம் வசனம் பேசுகிற வேளையிலே அவருடைய தெய்வீக கரம் எங்களோடு கூட இருந்து பாதுகாத்து வழிநடத்தட்டும். பேசுகிறது நீங்கள் அல்ல, பிதாவின் ஆவியானவரே இந்த வசனத்தில் இருங்க நீர் இடைப்படும், நீர் பெருக நாங்கள் செய்த இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆறாம் வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். யாராவது வாசிக்கலாம்.
இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்புக் கொடுத்தார்.
முடிந்தது. ஆரம்பம்னு ஒண்ணு இருந்தா கண்டிப்பா முடிவுன்னு ஒண்ணு இருக்கும். ஆரம்பிக்கிற வேலையை நம்ம என்னதான் செய்யணும்? முடிக்கதான் செய்யணும். ஏசப்பா சிலுவையில தொங்கிட்டு இருக்க நேரம் முடிஞ்சது அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ஒரு தோல்வியின் குரல் அல்ல, மனுஷகுலத்தை மீட்டெடுத்த ஒரு வெற்றியின் குரல். அந்த முடிந்ததுங்கிற வார்த்தைய ஒரு முப்பத்தி மூணு வயதான ஒரு வாலிபர் வெற்றி முழக்கத்தோட சொல்றாரு. ஏசப்பா அந்த சிலுவையில தொங்கி அந்த ஆஹ் யோவான் எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் நாலாவது வசனம்.
பூமியிலே நான் உம்மை மகிமைப்படுத்தினேன். நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த கிரியையை செய்து முடித்தேன்.
பூமியிலே நான் செய்யும்படி நீ நியமித்த கிரியையை செய்து முடித்தேன் அப்படின்னு ஒரு வெற்றி முழக்கமா ஒரு வார்த்தையை சொல்றாங்க. அதாவது ஏசப்பா ஆஹ் பிதா தனக்கு கொடுத்த அனைத்து பொறுப்புகளையும் ஏசப்பா ஆஹ் மகிமையா செய்து முடித்தேன் அப்படிங்கிறாங்க, முடிந்தது அப்படின்னு சொல்றாங்க. இந்த முடிந்தது அப்படிங்கிற வார்த்தை இங்கிலீஷ்ல it is finish அப்படின்னு சொல்லப்படுது. ஆஹ் இது வந்து இந்த முடிந்தது அப்படிங்கிற வார்த்தை கிரேக்க மொழியிலே டெட்டலஸ்டை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த டெட்டலஸ்டை அப்படிங்கிறது ஒரு கிரேக்க சொல்லாகும். ஆஹ் அதுக்கு வந்து இந்த டெட்டலஸ்டை அப்படின்னா புள்ளி பேட், அதாவது அந்த முழு கிரயத்தையும் நம்ம செய்து முடிக்கிறது அப்படின்னு அர்த்தம் ஆகும். அப்போ இந்த டெட்டலஸ்டை அப்படிங்கிற வார்த்தையை ரொம்ப பயன்படுத்தின ஒரு மன்னர் இருந்தார். அவர் பேர் என்னன்னா மாவீரர் அலெக்சாண்டர். அவர் ஒரு பெரிய போர் வீரர். அவங்க அப்பா வந்து இரண்டாம் பிலிக்ஸ். அவர் வந்து அவரோட பெரிய ஒரு நல்ல ஒரு மன்னர், நல்ல ஒரு போர் புரிய திறனுடையவங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நல்ல எல்லா நாடுகளையும் எந்த எவ்வளவு பெரிய நாடுகள்னாலும் அதை என்ன பண்ணுவாங்கன்னா போர் புரிஞ்சு அரசாண்டு வருவாங்க. அப்போ வந்து அந்த வெற்றி அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா டெட்டலைஸ்டை, அதாவது முடிஞ்சு அந்த நாட்டை நம்ம கைப்பற்றி நம்ம வெற்றியா காணப்படும் அப்படின்னு சொல்லுகிற வார்த்தையை நம்ம காணப்படுகிறோம். ஆனா அந்த மாவீரர் அலெக்சாண்டர் அவ்வளவு பெரிய ஒரு மன்னர். ஆஹ் ஒரு இருபது வயசுலயே வந்து அவர் என்ன ஆனார்னா மன்னர் ஆயிட்டாரு, அரசர் ஆயிட்டாரு. சோ ஆனா அவரோட முப்பத்தி ரெண்டாவது வயது அப்படி அவரோட இளம் வயதிலேயே என்ன ஆகுறாருன்னா ஒரு நோய்வாய்ப்பட்டு ஆஹ் மரண தருவாயில இருக்கிறாரு. ஒரு பெரிய வீரர், எத்தனையோ நாடுகளை நாடுகள்ல பாதி நாடுகளையும் அவரோட கண்ட்ரோல்ல வச்சிருந்தாரு. ஆனா அவரால அவரு கடைசி தருவாயில ந-, நல்ல ஒரு மருத்துவ முறை, எல்லா முறைகளையும் கற்றுத் தெரிந்த வில் வித்தை, வாழ் வித்தை, அப்படி ஒரு பரிபூரணமான ஒரு மனுஷரா இருந்தாரு. ஆனா கடைசி ஒரு அவரோட முப்பத்தி ரெண்டாவது வயசுல மரண தருவாயில இருக்கிறாரு. அந்த நேரம் தான் அவர் யோசிக்கிறாரு, நம்ம எவ்வளவோ பெரிய, ஆஹ், ஒரு நல்ல ஒரு கெப்பா உள்ளவங்க, நம்ம வந்து இந்த, இந்த குறுகிய காலகட்டத்திலேயே நம்ம வந்து நம்ம ஒரு மரணத்தை தழுவ வேண்டியது இருக்குதே அப்படின்ட்டு. அப்போ அவரை நிறைய தலை சிறந்த மருத்துவர்கள்லாம் சோதித்து பார்த்தாங்க, அவரை காப்பாற்ற முடியல. கடைசியில அவர் என்ன சொல்றாருன்னா, நான் இறந்து போவேன், ஆனா நீங்க என்ன பண்ணணும்னா, அதுல அவரு அவர் மூணு காரியங்களை அங்க சுற்றி இருந்தவங்களுக்கு சொல்றாங்க. நான் இறந்து போகும்போது என்னை தூக்கிட்டு போறது வந்து ஒரு பெரிய ரொம்ப தலை சிறந்த டாக்டர்ஸ், பெரிய பெரிய மருத்துவங்க தான் என்னை தூக்கிட்டு போனோம். அது ஏன்னு கேட்டா, ஆஹ் ஏ-, அதாவது ஏ-, உயிரை காப்பாற்றவே முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து மக்களுக்கு வரணும். ரெண்டாவது சொல்வாரு, என் ரெண்டு கையும் என் சவப்பெட்டிக்கு வெளியே தான் இருக்கணும். அதாவது நம்ம எவ்வளவோ கொண்டு வந்தோம், நம்ம போகிற நேரம் வந்து நம்ம வெறும் கையா தான் போறோம் அப்படிங்கிறத அந்த மக்கள் உணரணும் அப்படின்னு சொல்லுவாரு. ஆஹ் மூணாவது காரியம் சொல்லுவாரு, அவர் நிறைய பணங்கள் வச்சிருந்தாரு. சோ அந்த பணத்தாலேயோ பொருளாலேயோ பதவியினாலேயோ நம்மளால ஒண்ணும் முடியாது நம்ம அப்படின்னு நீங்க மக்கள் உணரணும்னு சொல்லி, நான் போற வழியில எல்லாம் நீங்க என்ன பண்ணணும்னா, அந்த என்னோட பொருள் தங்கம் ப-, வெள்ளி எல்லாம் நீங்க வந்து அப்படியே தூவி வீசிட்டு போகணும் அப்படின்னு சொல்லுவாரு. சோ நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அப்படி இல்லை, நமக்காண்டி தம்முடைய சொந்த சரீரத்தை முழு சரீரத்தையுமே நமக்காண்டி பலியாக்கி சிலுவையில முடிச்சார். சரி, சிலுவையில முடிந்தது அப்படிங்கிற வார்த்தையில நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க நேரம், ஏசப்பாவோட சிலுவை பாடுகள் அனைத்தும் நிற-, சிலுவை பாடுகளை பற்றிய தீர்க்க தரிசனங்கள் அனைத்தும் நிறைவேறி முடிச்சு. நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போனா, அஹ், ஏசாயா எழுதின புத்தகம் எஸ்-, ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம்.
அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டது நிமித்தம் அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன். பலவான்களை அவர் தமக்கு கொள்ளையாக பங்கிட்டுக் கொள்வார்.
ஆஹ் பார்க்க போனா அவர் தமது ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரர்களாக எண்ணப்பட்டார் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அஹ் அந்த ஏ-, அஹ் ஏசப்பாக்க சிலுவை பாடுகளுக்கு முன்னாடியே ஏசாயா தீர்க்கதரிசி இந்த வார்த்தைகளை குறிப்பிடுகிறாரு. ஆஹ் அ-, அந்த வார்த்தை நிறைவேறத்தக்கதாக தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறி முடியுது. அதே மாதிரி சகரியா பதிமூணு ஒன்று அப்படி அதை நம்ம வாசிக்கிறாரோ, அந்நாளிலே பாவத்தையும் அழுக்கையும் நீக்க தாவீதின் குடும்பத்தாருக்கும் எருசலேம் குடிகளுக்கும் திறக்கப்பட்ட ஒரு ஊற்று உண்டாயிருக்கும் அப்படின்னு இதுல கொடுத்திருக்கு. ஆஹ் இதுல என்னன்னா, நம்ம ஏசப்பா சிலுவையில ஒப்பு கொடுக்கிற நேரம் வந்து ஆஹ் ஏசப்பா சரீரத்துல ஆணி அடிச்சு ஆஹ் அவருடைய ரத்தம் அவ்வளவு முழு, அ-, அதாவது உடம்புல உள்ள ஆறு, ஆறு லிட்டர் ரத்தமும் வீணாகுது. வீணாகி நம்முடைய அவருடைய முழு ரத்தத்தையும் நமக்காக கொடுத்தாரு. அதனால அவருடைய ஆஹ் அந்த அந்த தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறி முடிஞ்சிச்சு. அதே மாதிரி ஆஹ் ஆதியாகமம் மூணு பதினைந்துல நம்ம பார்க்கணும், அவர் ஸ்திரீயின் வித்தா இருப்பார் அப்படிங்கிற தீர்க்க தரிசனம் நிறைவேறி முடிஞ்சு. அதே மாதிரி ஆஹ் பிறக்கு முன்னே பேரிடப்படுவார். அதே மாதிரி மீகா அஞ்சு ரெண்டுல குறிப்பிடுது, பெத்லகேமில் யூதாவிலே பிறப்பார். அதே மாதிரி ஏசாயா ஏழு பதினாலுல குறிப்பிடாங்க, கன்னியின் வயிற்றில் பிறப்பார் அப்படிங்கிறான இயேசுவின் சிலுவை பாடுகள் பற்றிய ஆஹ் தீர்க்க தரிசனங்கள் நிறைவேற்றி முடிந்தது. அதே மாதிரி ரெண்டாவது நம்ம பார்க்க போனா ஏசப்பாவோட சரீர பாடுகள் முடிந்தது. சரீர பாடுகளை பத்தி பார்க்கணும், ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலை. ஏசப்பாவுக்கு சரீரப்பாடு கெத்செமனே பூங்காவிலே ஆரம்பிச்சிட்டு. ஏசப்பா வந்து கெத்செமனே பூங்காவில பிரேயர் பண்ணிட்டு இருக்க நேரமே அவருடைய வியர்வை துளிகள் ரத்தத்தின் வியர்வை துளிகளாக வெளியே போகுது. அப்புறம் அவரை பிடிச்சி ஃபர்ஸ்ட் அண்ணா அவங்கள்ட்ட கொண்டு போவாங்க, அப்புறம் பிரதான ஆசிரியரான காய்பாட்ட கொண்டு போவாங்க, பிலாத்து அவங்கள்ட்ட கொண்டு போவாங்க. அப்படி அவங்கள அலக்களிக்கிறாங்க, அவரை அடிக்கிறாங்க, முட்டுறாங்க, அந்த அடிக்கிறாங்க, அவர் தலையில கொட்டுறாங்க, ஆஹ் அப்புறம் வந்து ஆஹ் துப்புறாங்க. அப்படி பல்வேறு நிந்தைகளை நமக்காண்டி படுறாங்க. அதே மாதிரி ஆஹ் ஏசப்பாக்கு கசப்பு கலந்த காடியை கொடுக்குறாங்க. அவ அவரோட சிலுவை பாடு ஆறு மணி நேரம் அந்த சிலுவையில தொங்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி பதினேழு மணி நேரம் அவருக்கு எந்த தண்ணியுமே கொடுக்கல. அப்படி ஒரு கொடூரமான சிலுவை பாடு. ஒரு நூற்றி ஐம்பது கிலோ வெயிட் உள்ள சிலுவையை அவரோட தோள் மேல சுமந்து அப்படி சுமக்க செய்யறாங்க. அப்படி ஒரு பயங்கரமான ஒரு கொடிய வேதனையில ஏசப்பா சிலுவையை சுமந்து இருக்கிறாங்க. அப்ப இதுல பார்க்க போனா அப்புறம் தான் முடிந்தது அப்படின்னு சொன்னா அவரோட சரீர பாடுகள் முடிந்தது. ஆனா ஏசப்பா யாருக்காக நாம அனுபவிக்கக்கூடிய சரீர பாடுகள் அனைத்தையும் ஏசப்பா வந்து ஆஹ் அவங்க ஏசப்பாவே நமக்காண்டி அனுபவிச்சுட்டு போனாங்க. ஏன்னா பாவத்தின் சம்பளம் கண்டிப்பா மரணம் தான். அந்த மரணம் ஆஹ் ரத்த சிந்துதல் இல்லாம பாவ மன்னிப்பு கண்டிப்பா கிடையாது. அந்த பா அந்த நம்மளை மீட்டெடுக்கும் பொருளாக அவருடைய சொந்த சரீரத்தையும் அவருடைய முழு ரத்தத்தையும் நமக்காண்டி சிந்தி ஏசப்பா என்ன பண்றாங்கன்னா நம்மளை ஆஹ் மீட்டெடுக்கிறாங்க. அப்புறம் பூரண பலி செலுத்தப்பட்டு முடிந்தது மூணாவது. ஆஹ் இது எதுன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஆஹ் பாவ நிவாரண பலியாக என்ன பண்ணுவாங்கன்னா பிரதான ஆசிரியர் ஆசாரியர் வந்து ஒரு ஆட்டுக்குட்டியை பலி கொடுப்பாங்க. அப்படி ஆட்டுக்குட்டியை பலி கொடுத்து அதனுடைய ரத்தத்தை இதாக நேரம் நம்மளோட பாவம் மீட்கப்பட்டு அப்படின்னு ஒரு யூதர்களின் சட்டத்துல இருந்துச்சு. ஆனா நம்ம ஏசப்பா வந்து அவரோட சொந்த சரீரத்தை அவருடைய ரத்தத்தை சிலுவையில மீட்டு ரட்சித்தனால நம்ம வந்து ஆஹ் நம்ம சொந்த ரத்தத்தை மீட்டனால நம்மளை மீ சொந்த ரத்தத்தை கொடுத்து நம்மளை மீட்டெடுத்தாரு. அப்படி ஒரு பரிபூர்ண பலியாக நம்மளை மாத்தினாரு. அதே மாதிரி மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள ஆஹ் மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கும் பரிசுத்த ஸ்தலத்துக்கும் இடையா ஒரு திரைச்சீலை இருந்துச்சு. நம்ம ஏசப்பா வந்து ஆஹ் சிலுவையில சுமந்து தன்னோட சொந்த சரீரத்தை அந்த சிலுவையில அப்படி கிழிக்க ஒப்பு கொடுத்தனால என்ன ஆச்சுன்னா அந்த திரைச்சீலை மேலிருந்து கீழாக ரெண்டா கிழிஞ்சு. அது எதுக்கு அடையாளம்னா நம்ம வந்து ஆஹ் ஏசப்பாவை மகா பரிசுத்த ஸ்தலத்துலன்னா நேரடியாக நம்ம ஏசப்பா கூட ஆஹ் நம்ம உறவாடக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து. அதே மாதிரி பாவம் வந்து வர்றதுக்கு காரணமே ஆதாம் ஏவாள். அந்த ஆதாம் ஏவாள் அந்த நமக்கு ஒதுக்கப்பட்ட அந்த கனியை உண்டனால அந்த பூமியில பாவம் வந்துச்சு. அந்த பாவம் அந்த பாவத்தினால அந்த ஆதாம் ஏவாளை அந்த ஏதேன் தோட்டத்துல ஏசப்பா வந்து விரட்டி விட்டுட்டாங்க. சோ அதனால என்னது ஒரு பிரிவினை உண்டாது. அந்த பிரிவினையை தகர்த்து ஏசப்பாடு உறவாட அன்பு கூற நமக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துது இந்த கல்வாரி சிலுவை. அந்த கல்வாரி சிலுவை மூலமாக தான் ஏசப்பா வந்து நம்மளோட அந்த ஆதாம் ஏவாள் காலத்துல இருந்த பாவத்தை எல்லாம் நிர்மூலமாக்கி அன்புங்கிற ஒரு விதையை விதைச்சு நம்மளை வந்து ஏசப்பாவோட ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குனார். சோ அதனால அவங்க சிலுவையில சொல்றாங்க அந்த பாவ நிவாரண பலி எல்லாம் முடிஞ்சுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஆஹ் நமக்காக ஏசப்பா வந்து என்ன பண்றாங்க, ஒரு நித்திய திறந்த வாசலை வச்சிருக்காங்க. நம்ம அந்த வாசல்ல உட்பிரவேசிக்கணும். நம்ம பாவ பழக்க வழக்கத்திலிருந்து விடுபடணும். ஏசப்பாவுக்குள்ள அன்பு கூறணும். நம்ம அந்த மீட்பின் திட்டத்தை நிறைவேற்றி முடித்த ஏசப்பாவோடு இணைந்து வாழ்வோம். கர்த்தர் நம் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.